அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சுரண்டை அனுமன் நதிக்கரையில் இருக்கிறோம். சீமை கருவேலைகள் வந்து அடர்ந்து காட்சியளித்த இடம்தான் இந்த இடம். இந்த இடத்த மாற்றி அமைச்சிருக்கிறாங்க சுரண்டையில் ஜெயக்குமார் மற்றும் சங்கர் அவங்களுடைய பெருமுயற்சி. நம்ம ஒரு நாள் மட்டும்தான் களப்பணிக்கு வந்திருந்தோம். ஆனால் அந்த இடங்களை பாருங்கள், மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றம் ஆயிருக்கு. அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சி, ஊர் பெரியவங்களுடைய ஒத்துழைப்பு. இப்போ என்ன அப்படின்னா அந்த இடத்துல மரக்கன்று வைக்கிறதுக்கு தோண்டின இடங்கள் முழுவதும், அதாவது சீமைக்கருவேலை தோண்டப்பட்ட இடங்களை முழுவதும் தேர்வு பண்ணி அந்த இடங்களை எல்லாமே வந்து நாவல், அரசு, இந்த மாதிரி வேம்பு, புங்கன், நாட்டு மரங்கள் இது வந்து சுரண்டை பேரூராட்சியிலேருந்து மரக்கன்றுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மரக்கன்றுகளை தான் இப்போ வைக்கிறோம். இன்றைக்கி அவங்க வைக்கக்கூடிய களப்பணிக்கு நம்மளும் வந்திருக்கிறோம். அவங்களுடைய செல்வங்களை தான் வந்து இன்றைக்கி வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
வாங்க வாங்க ஏல இந்தா ஒவ்வொரு குளிக்கிட்ட வேண்டாங்க ஓடியாங்க.
எப்படி செய்யணும்?
நம்ம வந்து அதை என்ன செய்யணும் அப்படின்னா பாப்பா அந்த சருகையை எடுத்துட்டு வைக்கணும், சரியா?
நீங்க கீழே வச்சுட்டு போங்கம்மா, வைக்கும்போது வைப்போம்.
ம்
அப்படி ஒவ்வொரு கண்ணு அதில் வச்சுட்டு போ, அதில் வச்சுட்டு போங்க.
ம்
அப்படி ஒவ்வொரு கண்ணா வச்சுட்டு போங்க. என்னடா ஐயே வேற அந்த குளிக்கிட்ட வச்சுட்டு போ. அப்படி ஒவ்வொரு குளிக்கு பக்கத்தில் மட்டும் வைங்க. அந்த ரேட்மா போட்டா
ஏதாவது சொல்ல போறியா? எத்தனை மரக்கன்று வச்சுருக்க பாப்பா சொல்லு.
500 500.
ஆ ஆ நீ எத்தனை மரக்கன்று வச்சுருக்க?
அவங்க
எங்கெல்லாம் வச்சுருக்க?
மேக்கா ஆமா, இங்க பாரு, இங்க பார்த்து சொல்லு, இங்க பார்த்து சொல்லு பாப்பா,
தண்ணி ஊற்றுவியா? ஆ மகிழ்ச்சி.
பக்கத்தோட
இங்க பார்த்து சொல்லு.
பாப்பா மரக்கன்று இது வரைக்கும் எத்தனை வச்சுருக்கீங்க?
250.
ஆ
ஏ பிடிக்காத. எத்தனை வர
மகிழ்ச்சி.
வைங்க வைங்கல.
நீங்கள் மரக்கன்று வச்சுருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்களா? சுரண்டையில் பாருங்கள், துளிர்கள், அதாவது குழந்தைங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி மரம் வைக்கிறதுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை பெரியவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியுது.
கண்ணை கையில இங்க பிறந்தில்ல.
நீங்கள் எங்கெல்லாம் மரக்கன்று வச்சுருக்கீங்க?
நாங்க நிறைய இடத்துல
நிறைய இடத்துல வச்சுருக்கீங்களா? எத்தனை கன்று இது வரைக்கும் உங்கள் கையால் வச்சுருப்பீங்க?
ஒரு 4 நான் 10 கிட்ட வச்சிருக்கேன்.
10 கிட்ட வச்சுருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நாங்க 250 கிட்ட வச்சிருக்கோம்.
280 கிட்ட வச்சுருக்கீங்களா? தண்ணியெல்லாம் எப்பப்போ ஊற்ற போவீங்க?
ஊத்தியாச்சு.
தண்ணிலாம் ஊற்றியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் மேற்கொண்டு என்னென்னா நம்மளுடைய வர்ண பகவான் இன்னைக்கு அழகாக காட்சி கொடுக்குறாரு. சீக்கிரமாகவே வந்து மழை வரும். இந்த இளம் செல்வங்களோடு இன்னைக்கு நம்மளும் களப்பணிக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தொடர்ந்து இம்மாதிரியான ஒரு களப்பணியை வந்து தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய குழுவோட இணைந்து பயணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப பூரிப்பாக இருக்குது. இந்த இடங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கிழக்கு அதில் அந்த இடங்கள் வந்து எவ்வளோ சீமைக்கர் வேலை இருக்கோ அது போல தான் இந்த இடம் முழுவதும். அந்த சீமைக்கர் வேலைகள் முழுவதுமே வந்து சுரண்டையில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேர் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சி தான். நல்ல ஒரு இந்த பகுதியை
நாங்க ஆச்சாரமா 350 கண் வச்சிருக்கோம்.
ஆற்று ஓரமாக 350 கன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் அவங்க அவங்க
எங்க அப்பா தினமும் வைப்பாங்க. எங்க அப்பாவும் தினமும் வைப்பாங்க. எங்க அப்பாவும் தினமும்.
நீங்களும் வளர்ந்து நிறைய வைக்கணும், சரிங்களா? மகிழ்ச்சி, சந்தோஷம். இது எங்களோட களப்பணி செய்யக்கூடிய களப்பணி சேவகர். மெதுவாக மெல்ல மெல்ல போடுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ரெண்டு பேர் தான் வந்து அந்த களப்பணி சேவையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய்
அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.
உள்ள உட்காருங்க.
சங்கரண்ண, ஜெயக்குமார் அண்ணா, இது வரைக்கும் இந்த பகுதியில் மொத்தம் எவ்வளோ கன்று வச்சுருக்கீங்க?
மரம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
200 மரக்கன்றுகளை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கிளை கிளை
இந்த இதில் வந்து நம்ம சீமைக்கருவில் மட்டும் மொத்தம் எத்தனை வண்டி ஜேசிபி வச்சு இந்த ஜேசிபியோடைய உதவியினால்?
4 வாரம் சனிக்கிழமை 4 வாரம் 30 மணி நேரம் ஓடி இருக்கோம்.
நேரம் ஓடுங்க.
மகிழ்ச்சி
ஒரு 5000 சீமக்கருவேல மரங்களை அகற்றிருக்கோம்.
அகட்டியிருக்கோம். 5000 சீமைக்கருவில் அகட்டியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்,
அதுலேயும் ஒரு 1000 மரங்கள் வந்து 50 வருஷ மரங்கள் இருக்கும்.
பூரா போடல. அப்படி
50 வருஷ சீமக்கருவேல மரங்கள் அகற்றி
பாப்பா அங்க வச்சு நம்ம வச்சுக்கோங்க.
மகிழ்ச்சி. இதுக்கு நம்ம ஊர்ல இருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான உதவியெல்லாம் செய்கிறாங்க, ஊக்கப்படுத்துகிறாங்க?
ஊக்கப்படுத்துறாங்க. உதவிகள் சில நபர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியே அப்படியே பிடிச்சவங்க
நிறைய பேர் வராங்க. இப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்து
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. பாருங்க, மிகப்பெரிய ஒரு உதவியும் ஊக்கமும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சுரண்டை பகுதியில் இந்த இரண்டு சேவையாளர்களை நம்ம வந்து பாராட்டுவோம், வாழ்த்துவோம். நம்மளும் அந்த களப்பணிக்கு போவோம் அப்படிங்கிற தகவல்களை பகிர்ந்துக்கிடுறோம்.
அப்படி வைங்க.
வைங்க வைங்க வைங்க,
இங்க பாருங்க, மேல பாருங்க, மேல வேலையில பாப்பா.
எல்லாருமே பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நீங்க எல்லாம் மதி தெரியணும்.
இங்க பாரு.
மேல பாருங்க, அப்படி கிளம்புங்க.
வைங்க.
மரம் வளர்ப்போம், வளம் பெறுவோம். மகிழ்ச்சி.
ரைட் ரைட், அப்படி விட்டுருங்க விட்டுருங்க, மேலே விட்டுருங்க.
சுரண்டையின் பசுமை ஆர்வலர்களுடன் இன்றைய களப்பணி ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
அது தர பாருங்களேன் வந்து.